ஆட்சி மையம் பெங்களூரில் அமைந்துள்ள தோட்டக்கலை ஆராய்ச்சி மையத்தினுடைய விஞ்ஞானிகள் டாக்டர் செந்தில் டாக்டர் சங்கர் அவர்களே எங்களுடைய சேலம் மாவட்டத்தினுடைய கேவி கே என்று சொல்லக்கூடிய கிருஷி விஜான் வேளாண் அறிவியல் மையத்தினுடைய தலைவர் டாக்டர் ரவி அவர்களே இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்திக்கொண்டிருக்கும் ஒருங்கிணைப்பாளர்கள் திரு நாகராஜ் மற்றும் நம்முடைய சங்க நிர்வாகிகளே இங்கே அரங்குகள் அமைத்து விவசாய பெருமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் பல்வேறு துறை சார்ந்த சகோதரர்களே இங்கே கலந்து கொண்டிருக்கும் விவசாய பெருமக்களே உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழ்நாடு வேளாண்மை கலைகாரத்தினுடைய விரிவாக்கக் கல்வி இயக்குனர் என்ற முறையில் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிந்து கொள்கிறேன் உண்மையிலே இன்று வந்து ஒரு சிறப்பான நிகழ்ச்சி இது இதில் கலந்துகிறது ரொம்ப சந்தோஷம் குறிப்பாக விவசாயிகள் நிகழ்ச்சி விரிவாக்க இயக்குனர் வந்து விவசாயிகளுக்கு ஹெல்ப் பண்ணும் அதுதான் அதனுடைய முக்கியமான வேலை பல்கலைக்கழகத்தில் அந்த விதத்தில் இந்த நிகழ்ச்சியை வந்து கலந்துக்கணும்னு சொல்லி திரு நாகராஜ் அவர் கேட்டுக்கிட்டாங்க தமிழ்நாடு முழுதும் விவசாயிகள் நிகழ்ச்சி எங்கே இருந்தாலும் நிச்சயமாக நான் அங்கே இருப்பேன் அப்படிங்கிற நோக்கத்தோடு நான் வருவேன்னு சொல்லியிருந்தேன் நான் அதே பிரகாரம் இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி வந்து கலந்துருக்குறேன் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நாகராஜி அவருடைய நல சங்கத்தினுடைய ஓ தமிழ்நாடு ஒருங்கிணைந்த விவசாய நல சங்கத்தினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டத்திலையும் வார்த்தைகளையும் தெரிவிச்சுக்கிறேன் இதுக்கெல்லாம் ஒரு ஒரு சேவை மனப்பான்மை வேணும் இதை தொடர்ந்து ஆறாவது முறையாக நடித்திருக்கிறாங்க இது வந்து பெரிய லாப நஷ்டம் அப்படிங்கிறத விட ஒரு விவசாயிகளுக்காக சேவை செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அவர் ஒரு செய்கிறாங்க அதுக்கு நம்ம பாராட்டணும் இது தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடைபெற வேண்டும் அதுக்காக என்னுடைய ஒத்துழைப்பு வந்து எப்பவுமே தருவோம் இருந்ததுன்னு தருணத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி அல்ல இருக்கிற ஒரு நல்ல மன சர்வீஸ் மைண்டு வேணும் சேவை மனப்பான்மை வேணும் அப்படி இருந்தால் தான் இது செய்ய முடியும் அதனால் ஒரு நல்ல நிகழ்ச்சி நான் ஏற்கனவே அவர்கள் குறிப்பிட்டது போல தமிழ்நாடு வேளாண்மை கல்கத்தில் விரிவாக்க கல்வி இயக்குநராக இருக்கிறேன் நான் இந்த தருணத்தில் எங்களுடைய பல்கழகத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டிய என்னுடைய தலையாய கடமை எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் கோயம்புத்தில் இருக்கிற தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பல்கலைக்கழகம் கிட்டத்தட்ட நூற்றி பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆரம்பிச்சு இந்தியாவில் இருக்கிற தம் வேளாண்மை பல்கலைகத்தில் மிகச்சிறந்த இரண்டாவது பல்கலைக்கழகங்கிறது இந்த தமிழ்நாடு வேளாண்மை கழகம் பஞ்சாப் பல்கலைக்கழகம் சொல்லி பஞ்சாப் நிலம் வந்து இந்தியாவில் வந்து முதல் ரேங்க் கொடுத்து கொடுத்துருக்குறாங்க அடுத்த ரேங்காக வந்து என்னோட தான் இருக்குது அந்த விதத்தில் ஒரு சிறப்பான ஒரு பல்கலைக்கழகம் அந்த பல்கலைகளை நான் வந்து கலந்து என்னுடைய என்னோட மனமாந்த மகிழ்ச்சியை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் எங்கள் பல்கலை கட்டு கட்டுப்பாட்டில் பதினெட்டு கல்லூரிகள் இருக்குது தமிழ்நாடு முழுவதும் பதினெட்டு கல்லூரிகள் இருக்குது அக்ரி காலேஜ் தோட்டக்கலை வேளாண்மை கல்லூரி தோட்டக்கலை கல்லூரி மனையியல் கல்லூரி வனவியல் கல்லூரி ஃபாரஸ்ட் காலேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுபோல் கல்லூரிகள் பதினெட்டு கல்லூரிகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்குது இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து எம்பிபிஎஸ்க்கு அடுத்த படிப்பாக எடுத்துகிட்டால் இந்த அக்ரி படிப்பை தான் சொல்லுவாங்க அதனால் விவசாய பெருமக்களாகவே நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை எங்களுடைய பல்கழகத்தினுடைய கல்லூரிகளை சேர்த்து நீங்கள் படிக்க வச்சிங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிற தருணத்தை தெரிஞ்சுக்கிறேன் இந்த பதினெட்டு கல் கல்லூரிகள் போக எங்களுடைய பல்கலைக்கழக கட்டுப்பாட்டில் தமிழ்நாடு முழுவதும் நாற்பது ஆராய்ச்சி மையங்கள் இருக்குது எந்த ஊரில் என்ன பயிர் ஃபேமஸோ அந்த பயிர் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி மையங்கள் இருக்குது உதாரணத்துக்கு பழனியில் வந்து மக்காச்சோளம் வந்து பயிர் முக்கியமான பயிர் அங்கே மக்காச்சோளம் ஆராய்ச்சி மையம் இருக்குது சேலத்தில் வந்து மரவள்ளிக்காய் முக்கியமான பயிர் மரவள்ளி அங்கே ஆராய்ச்சி மையம் இருக்குது சேலம் மாவட்டத்தில் ஏத்தாப்பூரில் புத்தரவண்ணப்பள்ளி பக்கத்தில் வந்து மரவள்ளிக்கு மட்டும் ஆமணக்கு ஆராய்ச்சி மையம் இருக்குது இங்கே சேலம் மாவட்டத்தில் நாமக்கல் போகிற வழியில் மல்லூர் பக்கத்தில் வந்து இந்த கேவி கேட்டு சொல்லக்கூடிய வேளாண்மை அருள் மையம் இருக்குது அப்புறம் ஏற்காடில் சேலம் மாவட்டத்தில் ஏற்காடு மலையில் தோட்டக்கலை ஆராய்ச்சி மையம் இருக்குது ஆக நாற்பது ஆராய்ச்சி மையத்தில் இந்த சேலம் மாவட்டத்தில் மட்டும் இரண்டு ஆராய்ச்சி மையம் ஒரு கேவிக்கே இருக்குது ஸோ ஏற்கனவே குறிப்பிட்டது போல பதினெட்டு கல்லூரிகள் நாற்பது ஆராய்ச்சி மையம் இருக்குது அப்புறம் பதினஞ்சு கேவி கேட்டத்தில் கூட பதினஞ்சு கேவிக்கே இருக்குது தமிழ்நாடு முழுவதும் பதினஞ்சு மாவட்டங்களில் தமிழ்நாடு வேளாண் பழக்கினுடைய கட்டுப்பாட்டில் பதினஞ்சு கேவிக்கு நடந்து செயல்பட்டு வருது அந்த ஒரு கேவிக்கை வந்து நம்ம சேலம் மாவட்டத்தில் மல்லூர் பக்கத்தில் இருக்கிற சஞ்சீவ் ஆட்டம்மடி அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த கேவிக்கே இருக்குது இந்த கேவிக்கினோட சிறப்பு அம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வேளாண்மை துறைக்கு ஒரு விவசாயி போகிறாங்கன்னா அங்கே வந்து உணவு பயிர் பற்றி சொல்லிக் கொடுப்பாங்க நெல் கரும்பு மக்காச்சோளம் சொல்லிக் கொடுப்பாங்க தோட்டக்கலை பயிரை பற்றி கேட்டிங்கன்னா தகவல் கேட்டிங்கன்னா அது தோட்டக்கலைத்துறைக்கு போகணும்னு சொல்லுவாங்க தோட்டக்கலைக்கு துறைக்கு போனீங்கன்னா அங்கே வந்து பழங்கள் காய்கறிகள் பற்றி சொல்லிக் கொடுப்பாங்க நீங்கள் நீரை பசங்கள் பற்றி கேட்டிங்கன்னா நீங்கள் வேளாண் பொறியியல் துறைக்கு போகணும்னு சொல்லுவாங்க ஆக விவசாயிகள் வந்து ஒரு ஒரு இடத்துக்கு இடம் அலையக்கூடாது ஒரு இடத்துக்கு வந்தால் எல்லா தகவலும் தெரிஞ்சுட்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த கேவி என்று சொல்லக்கூடிய கிருஷி கேதான்னு சொல்லுவாங்க ஹிந்தியில் பார்த்தாது அது மத்திய அரசாங்கம் நிதி உதவி பண்ணுறாங்க அதனால் ஹிந்தியில் இருக்குது அது தமிழில் வந்து வேளாண்மை மையம் சொல்லுவாங்க இந்த கேவிக்கையினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா அங்கே எல்லா சயின்டிஸ்ட்டும் எல்லா விஞ்ஞானிகளும் ஒரே இடத்துல இருப்பாங்க தோட்டக்கலைத்துறை விஞ்ஞானி துறை விஞ்ஞானி வேளாண் பா பயிர் துறை விஞ்ஞானி இப்போ போன்ற அத்தனை விஞ்ஞானிகளும் ஒரே இடத்துல இருப்பாங்க ஒரு விவசாயி வந்து கேவிக்கை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லா வகையான தகவலும் கிடைக்கும் அதனால் இப்படி ஒரு மையம் இருக்குது நம்மளோட சேலம் மாவட்டத்தில் சந்தியூர் ஆட்டப்பட்டியில் இருக்குது இது வரைக்கும் பயன்படுத்தணுங்க பரவாயில்ல பயன்படுத்தாதவங்க நீங்கள் அங்கே போய் அதில் அந்த கேவிக்க பார்த்து அணுகி அங்கே இருக்கிற விஞ்ஞானிகளை தொடர்பு கொண்டு உங்களுக்கு விவசாயம் சம்மந்தப்பட்ட எந்த தகவலாக இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கலாம் அது ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது அரசாங்கம் வந்து நல்ல கட்ட கட்டமைப்பு வசதியாக உருவாக்கி கொடுத்துருப்பாங்க அதை நம்ம பயன்படுத்திக்கிறது வந்து நம்மளுடைய கையில் தான் இருக்குது இன்றைக்கி நிலைமைக்கு வந்து விவசாயம் லாபகரமான தான் அதில் எந்த மாட்டில் எதுவுமே கிடையாது பட் விஞ்ஞான முறையில் பண்ணணும் நிறைய தொழில்நுட்பங்கள் வருதுக்கு இன்றைக்கி மத்திய மாநில அரசாங்க வந்து அரசாங்கம் வந்து ஒரு சில இதில் வந்து ரொம்ப முக்கியத்தை கொடுத்து பண்ணுறாங்க நம்ம எதிர்கால விவசாயம் அடுத்த ச சந்ததிக்கான விவசாயம் வந்து இதே போல் இருக்காது நிறைய தொழில்நுட்பங்கள் இருக்குது நிறைய புதிய தொழில்நுட்பங்கள் இருக்குது நிறைய பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும் ஒரு உதாரணத்தை சொல்ல போனீங்கன்னா இன்றைக்கி நம்ம உணவு உற்பத்தியில் தண்ணீர் அடைஞ்சிருக்கிறோம் நம்ம தேவையான அளவுக்கு வந்து உணவு உற்பத்தியில் நம்ம கையில் இருக்குது ஆனால் தண்ணீரை அடைஞ்சது அடுத்தனுடைய கட்டம் வந்து நம்மளுடைய முக்கியமான கட்டம் என்னென்னா நம்ம இயற்கை விவசாயத்தை பண்ணணும் அதுக்கு தான் இன்றைக்கி அரசாங்கம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இப்போ இயற்கை விவசாயத்துக்கு இயற்கை முறையில் உரம் பூச்சி மருந்து பயன்படுத்தாமல் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணால் நிச்சயமாக நம்மளுடைய அடுத்த சந்ததியை நம்ம பாதுகாக்க முடியும் எதிர்காலத்தில் நம்மளை மண்ணை பாதுகாக்க முடியும் மண் வளம் பாதுகாப்பு வந்து ரொம்ப முக்கியம் மண் வந்து ஒரு உயிருள்ள பொருள் அந்த மண்ணை பாதுகாக்கணும் அதை நம்ம எல்லோருடைய கடமையும் முக்கியம் அதனால் தேவையில்லாமல் உரம் பூச்சி மருந்து பயன்படுத்தாமல் பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தாமல் களைக்கொடிகள் பயன்படுத்தாமல் இயற்கை முறையில் எல்லாமே இருக்குது இங்கே கருத்தரங்களை நான் நிறைய இயற்கை பண்ணைகள் நிறைய இருக்குது பாருங்கள் ஸோ எதிர்வரும் காலத்தில் எதிர்வரும் விவசாயம் வந்து நம்மளுடைய இயற்கை சார்ந்த விவசாயமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறேன் நான் நிறைய வந்து இயற்கை கலைக்கொல்லி இருக்குது இயற்கை பூச்சி மருந்து இருக்குது இயற்கை நோய் இயற்கை நோய் மருந்து இருக்குது இயற்கை உரங்கள் இருக்குது இது எல்லாத்தையுமே இங்கேயே வச்சுருக்குறாங்க பண்ணாரியம்மன் சுவர்சனுடைய அவங்களுடைய ஸ்டாலில் கூட அதில் விரிவாக வச்சுருக்குறாங்க எல்லாம் பயன்படுத்தி அதை நீங்கள் வந்து விவசாய பெருமக்களை அடுத்த தலைமுறைக்கு நம்ம இயற்கை விவசாயத்தை செய்யணும்னு சொல்லி இந்த தரு இந்த தருணத்தில் கேட்டுக்கிறேன் நான் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலையாய பிரச்சனைனா அது அடுத்த தலைமுறைக்கான பிரச்சனை என்னென்னா அந்த காலநிலை மாற்றம் இன்றைக்கி வந்து அதிகபட்ச வெப்பநிலை அதிகபட்சம் மழை இருக்குது எதிர்பார்க்காத எதிர்பார்க்காத அளவுக்கு மழை அளவுக்கு வெப்பம் இருக்குது அதை வந்து மேற்கொண்டதுக்கு வந்து பல மூலமாக நிறைய தொழில்நுட்பங்கள் கொடுக்குறோம் நாங்கள் இந்த கே மூலமாக ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமைக்கும் காலநிலை எப்படி இருக்குது அடுத்து ஒரு வாரத்துக்கு வந்து என்ன காலநிலை மாற்றம் இருக்கும் விவசாயத்தில் என்ன மாற்றங்கள் வரும் என்ன பூச்சி மருந்து போடலாம் என்ன நோய் மருந்து அடிக்கலாம் என்ன உரம் போடலாம் எதோ எவ்வளோ மழை அளவு இருக்கும் எதோ எவ்வளோ வெயில் அளவு இருக்கும் வெப்பநிலை இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிக்கிறாங்க அதனால் நீங்கள் இது வரைக்கும் கேவிக்க தொடர்பு இல்லைன்னா இப்போ கேவிக்கிற உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி தொடர்பு விவசாயிவிட்டிங்கன்னா உங்களுக்கு தகவல் வரும் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமைக்கும் காலநிலை செய்திக்கு தராங்க கேவிக்க மூலமாக நிறைய வந்து இப்போ அரசாங்கம் வந்து நிறைய உதவி பண்ணுறாங்க அதனால் வந்து இது வரைக்கும் நம்ம காலநிலையை பற்றி பேசினீங்கன்னா மழையை பற்றி வெப்பத்தை வெயிலை பற்றி பேசுவோம் ஆனால் இப்போ காலங்கள் மாறி இருக்குது முதல்ல வந்து ஒரு மாவட்டத்துக்கு எவ்வளோ சொல்லி சொல்லுவாங்க மாநில அளவில் சொல்லுவாங்க இப்போ அப்படி கிடையாது ஒரு கிராம லெவலில் வந்து என்ன காலநிலை மாற்றம் வருது என்ன சீதோஷ நிலை இருக்குது என்ன பூச்சி வரும் என்ன நோய் வரும் அப்படிங்கிறத அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க ஸோ வெப்பநிலை மழையளவு போக என்ன பூ பூச்சி உரம் பூச்சி தாக்கம் உரம் என்ன ரகங்களை பயன்படுத்தலாம் அது என்ன வந்து பயிர் சாகுபடுத்த செய்யலாம் அப்படிங்கிற எல்லா தகவலும் தெரிவிக்கிறாங்க அதனால் இந்த காலநிலை மாற்றங்கிறது அது அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் அது நாங்கள் வந்து அடுத்த மூணு மாதத்துக்கு இல்லை அடுத்த ஆறு மாதத்துக்கு என்ன வகையான பூச்சி வரும் இந்த பெஸ்ட்டு சர்வலன்ஸு சொல்லுவாங்க அந்த ரிப்போர்ட்டை கூட நாங்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க பல்கலைக்கழகத்துக்கு மூலமாக எல்லா விவசாயிகளுக்கும் தெரிவிக்கிறோம் இப்படிலாம் இருக்குது அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் தயவுசெய்து விவசாய பெருமக்கள் அடுத்ததாக வந்து இப்போ அரசாங்கம் வந்து கொடுத்துருக்கிற ஒரு முக்கியமான வந்து இந்த உடவர் உற்பத்தியாளர் குழுக்கள் உடவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் எப்பிஓன்னு சொல்லி சொல்லுவாங்க அதுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறாங்க எங்கள் பல்கட்டத்துக்கு மூலமாக நூற்றி பன்னெண்டு எப்பியோ அந்த உறவு உற்பத்தியாளர் குழுக்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு உண்டான அல்ல எல்லா வகையான தொழில்நுட்பங்களும் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம் நம்ப எங்களுடைய மரவழக்கு எங்கள் ஆராய்ச்சி மூலமாக மாட்டோம் இல்லை தோட்டக்கலை ஆராய்ச்சி மையம் ஏற்காடு மூலமாக மாட்டோம் இல்லை சஞ்சி உலக கேவிக்கை மூலமாக மாட்டோம் இந்த உடல் உற்பத்தியாளர் குழுக்களுக்கு வேண்டிய தகவல்து சொல் சொல்லிக் கொடுக்குறாங்க ஸோ விவசாய பெருமக்களாக நீங்கள் இந்த இதை வந்து பயன்படுத்திக்கணும் அடுத்தது என்னுடைய விவசாயத்தில் முக்கியமான பிரச்சனை பார்த்தினா இந்த விவச விற்பனை நம்ம உற்பத்தியான பொருளை வந்து எப்படி செய்கிறது அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி சொல்லிக் கொடுக்குறாங்க அது வந்து நாங்கள் வந்து இந்த வணி எங்களோடய பல்காலத்தில் வந்து வேளாண் வணிக மேம்பாட்டு மையம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சுக்கிறோம் நாங்கள் அக்ரி பிஸ்னஸ் டேரக்டர்னு சொல்லி ஒன்று வச்சுக்கிறோம் அது மூலமாக நாங்கள் வந்து யாரெல்லாம் வந்து விவசாயத்தை வந்து தொழிலாக செய்கிறேன்னு சொல்லி வராங்க ஆர்வம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வழிகாட்டில் சொல்லிக் கொடுக்குறோம் இப்போ கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் மதுரை காலேஜ் எங்கிட்ட திருச்சியில் இருக்கிற காலேஜ் இல்லை பெரியகுளத்தில் இருக்கிற காலேஜ் திருவண்ணாமலை இருக்கிற காலேஜு இல்லை தூத்துக்குடியில் இருக்கிற காலேஜ் இங்கே எல்லாத்துலேயுமே வந்து இந்த விற்பனை மையம் வேளாண் வணிக மேம்பாட்டு மையம் ஒன்று ஆரம்பித்து அது மூலமாக வந்து வேளாண் சார்ந்த தொழில்கள் என்னென்னால் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்களுக்கு வழிகாட்டு செய்கிறாங்க அதுக்கு நிதி உதவி பண்ணுறதுங்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க ஸோ இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அது போக வந்து டி இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில் மட்டும்தான் நிறைய பேர் கொஞ்சம் நான் வந்து இந்த இயக்குநர்ங்கிற முறையில் தமிழ்நாடு விவசாயிகள் எல்லாத்தையும் பார்க்குறேன் இன்னும் புதுச்சேரி காரைக்கால் வரைக்கும் நான் போயிட்டு நான் நானெல்லாம் விவசாயிகளும் சந்திக்கிறேன் நான் எல்லாருமே இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்ன உற்பத்தி பண்ணுற பொருளை மார்க்கெட்டிங் பண்ண முடியல வருத்தப்பட்டாங்க இப்போ யாரும் அப்படி பண்ணுறதில் கம்ப்ளைண்ட் பண்ணுறது கிடையாது ஏன்னா அவ்வளோ விற்பனை வாய்ப்புகள் இருக்குது இந்த இணைய வழி மூலமாக விற்பனை பண்ணுறது மின்னடு வழியாக வந்து விற்பனை பண்ணுறது அவ்வளோ நிறைய மார்க்கெட்டிங் இருக்குது நம்ம ஊரில் மட்டும்தான் விற்கணும்னு அவசியம் கிடையாது இங்கே வந்து அந்த ஒரு கூடை செய்கிறதெல்லாம் ஒரு இது வச்சுருந்தாங்க நாரில் செய்கிறது அவங்க கிட்ட கேட்டால் ஆன்லைன் மார்க்கெட்டிங் மட்டுமெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க ஆக உலகம் முழுதும் வந்து நம்ம மார்க்கெட்டிங் பண்ண முடியும் அதுக்கு வந்து நம்ம பல்கலைக்கழக மாவட்டம் எங்களுடைய பல்கலைக்கழக மைய மாவட்டம் உங்களுக்கு வந்து எல்லா உதவியும் பண்ணி கொடுத்துருக்காங்க இன்ஃபேக்ட் பல்கலைக்கழகத்தினுடைய ஈடுபொருளில் நீங்கள் எதாவது வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா நாங்கள் ஆன்லைன் அமேசான் மாதிரி நாங்கள் ஆன்லைனில் விற்கிறோம் நாங்கள் டிஎன்ஏ அக்ரி கார்ட் அப்படின்னு நீங்கள் அடிச்சிங்கன்னா எங்ககிட்ட என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அமேசான் ஃப்ளிப்கார்ட் மாதிரி பல்கலைகத்தில் இருக்கிற எல்லா பொருளுமே வந்து ஆன்லைனில் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம் விதையாகட்டும் நாற்றுகள் ஆகட்டும் கண் ஆகட்டும் எதுவாக எல்லாமே விற்கிறோம் நாங்கள் நீங்கள் அது மூலமாக வாங்கிக்கலாம் நாங்கள் அதெல்லாம் போக வந்து விவசாயிகளுக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வந்து ஒரு இணைய தளம் வச்சுருக்கோம் நாங்கள் டிஎன்ஐ அக்ரி போர்ட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு இணையதளம் வச்சுக்கிறோம் நீங்கள் வந்து வெப்சைட்டில் போய்ட்டு கூகுள் வெப்சைட்டில் போய்ட்டு டிஎன்ஐ அக்ரி போர்ட்டல் நடிச்சிங்கன்னா எங்களுடைய எல்லா தொழில்நுட்பங்களும் விவசாய சம்பந்தமான அத்தனை தொழில்நுட்பங்களும் பன்னெண்டு லட்சம் பக்கம் இருக்குது தொழில்நுட்ப செய்தி இருக்குது தமிழில் இருக்குது இங்கிலீஷில் இருக்குது இதை வந்து நீங்கள் விவசாயம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு தகவலும் தெரியணும்னா எங்களுடைய அகிரி போர்ட்டலில் போய் பார்க்கலாம் அது போக நாங்கள் ஒரு யூடியூப்பில் ஒரு டிவி ஒன்று வச்சு ட்ரெண்ட் பண்ணுறோம் டிஎன்ஏ டிவி அப்படின்னு சொல்லி வந்து யூடியூப்பில் வந்து நாங்கள் இது பண்ணுறோம் அதில் வந்து எங்களுடைய பள்ளிகளில் அத்தனை செய்திகள் அதில் எழுந்துகிட்டு இருக்குது யூடியூப்பில் போயிட்டு டிஎன்ஏ டிவின்னு பார்த்திங்கன்னா எங்கள் எல்லா நிகழ்ச்சியும் டிவியாக வீடியோவாக இருக்கும் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கலாம் அதுக்கு அடுத்ததாக இன்றைக்கி கண்காட்சியில் பார்த்தோன்னா ட்ரோன் வச்சுருக்குறாங்க ட்ரோன் அது வந்து நிச்சயமாக அது ஒரு அடுத்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு தொழில்நுட்பம் அது இனி ட்ரோன் இல்லாமல் விவசாயம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் ஒரு காலத்தில் இருபது லட்சம் ரூபாய்க்கு வந்த ட்ரோனு பதினஞ்சு லட்சம் வந்தது பத்து லட்சம் வந்தது அஞ்சு லட்சம் வந்து இப்போ மூணு லட்ச ரூபாய்க்கு ட்ரோன் கிடைக்குது இந்த ட்ரோன் எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம் விவசாயத்தில் விதை போடுறதுக்கு களைப்பொழி அடிக்கிறதுக்கு பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கு உரம் போடுறதுக்கு அத்தனை விஷயத்துக்கும் ட்ரோனை பயன்படுத்தலாம் அதனால் அரசாங்கம் வந்து ட்ரோன் தராங்க இந்த ட்ரோன் திதின்னு சொல்லிட்டு ட்ரோன் தராங்க நிறைய கம்பெனிகள் வந்து ட்ரோன் கொடுத்ததாக பயன்படுத்துகிறாங்க அதனால் நான் இதெல்லாம் வந்து ஒரு விழிப்பு விழிப்புணர்வு இதெல்லாம் இருக்குன்னு நம்ம சொல்லிக் கொடுக்குறேன் நான் அதனால் இந்த ட்ரோனை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அது சோசியல் மீடியான்னு சொல்லுவாங்க சமூக வலைத்தளங்கள் யூடியூப்பு வாட்ஸ்அப்பு இதெல்லாம் இருக்குது நிறைய ட்விட்டர்லாம் இருக்குது இதில் எல்லாமே நிறைய விவசாய செய்திகள் வருது அது எது கரெக்டான செய்தின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க நிறைய தகவலை இங்கே இது பண்ணுறாங்க அப்படினு சொல்லி சொல்கிறாங்க அது எது உண்மையான தகவல் எல்லா கேவிகளையும் நாங்கள் வாட்ஸ்அப் குரூப் வச்சுக்கிறோம் நாங்கள் நீங்கள் அந்த கேவி தொடர்பு கொண்டு நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா இப்போ காய்கறிகள் சாகுபடி அதுக்கும் தனியாக வாட்ஸ்அப் குரூப்பு வாட்ஸ்அப் குரூப்பு வாழை சாகுபடி தனியாக வாட்ஸ்அப் குரூப்பு இது போல் ஒவ்வொரு பயிருக்கும் தனித்தனியாக வாட்ஸ்அப் குரூப் வச்சுக்கிறோம் நீங்கள் கேவி சேர்ந்துக்கிட்டு நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் தெரிஞ்சிக்கலாம் போல் நிறைய தொழில்நுட்பங்கள் இருக்குது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் நமக்கு ஆர்வம் வேணாம் தான் ரொம்ப முக்கியம் இன்னும் பழைய காலத்து பழமொழி சொல்லாதீங்க உடம்பன் கணக்கு பார்த்தா முடியாதுன்னு சொல்லிட்டு இன்றைய காலகட்டத்தில் நிலத்தை விற்காமல் வச்சுருந்தாவே கோடி சொறங்க தான் பணக்காரங்க தான் நம்ம ஊர் மாதிரி நிலம் வந்து மதிப்பு வந்து எந்த எந்த ஸ்டேட்லேயும் கிடையாது நான் இந்தியா முழு தான் அனைத்து மாநிலத்துக்கு போயிட்டு வரேன் நான் கடந்த ஒரு மாதத்தில் நான் லக்னோ போயிருந்தேன் நான் ராஜபந்திரி போயிருந்தேன் ஹைதராபாத் போயிருந்தேன் இத்தனை மாநிலத்தையும் பார்க்குறேன் நான் நம்ம ஊர் மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு ச எல்லா வளங்களும் இருக்கிறது எதுவுமே எந்த இதுலேயும் கிடையாது நான் எல்லா மீட்டிங்லையும் சொல்லுவேன் நான் இந்தியா இசே இண்டியா இஸ் நாட் ஏ புவர் கண்ட்ரி ஓன்லி இந்தியன்ஸ் ஆர் பூவர்னு சொல்லுவேன் நான் ஒரு கவிஞர் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டின்னு சொல்லி சொல்லிட்டு அத்துணை வளங்களும் இருக்குது அதை பயன்படுத்திக்கணும் திருப்பி திருப்பி அரசாங்கத்தை குறை சொல்லிட்டு இருக்காமல் அரசாங்கம் வந்து கட்ட வசதி உருவாக்கி வச்சுருப்பாங்க எப்படி நமக்கு சாப்பாடு தேவை நம்ம சாப்பாடு தேடி போகிறோமோ அதே போல் விவசாயத்தில் புதிய தொழில்நுட்பங்கள் வேணும்னா நம்ம அரசு நிறுவனங்களை வேளாண்மை துறை தோட்டக்கலைத்துறை அத்தனை துறைகளும் போய் போய் சந்தித்து என்ன தொழில்நுட்பங்கள் இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்லி கேட்டு அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வந்து நம்ம வயல் வயலில் நம்ம கடைப்பிடிச்சோம்னா நிச்சயமாக நம்மளோட உணவு உற்பத்தியை பெருக்க முடியும் நம்மளுடைய வருமானத்தை கூட்ட முடியும்னு சொல்லி இந்த தருணத்தில் தெரிவிச்சுட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறேன் நன்றி வணக்கம்